இன்னைக்கு நான் ஹல்கோட பொண்டாட்டியை தூக்கிட்டு போய் வச்சு செய்ய போறேன். அதாவது ஹல்க பிளாக்மெயில் பண்ண போறேன்.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, என்ன விட்டுடுறா பாவி.
டேய் ஹல்க், உன் அண்ணி இப்ப என் பிடியில. அவளை காப்பாத்தணும்னா ஒரு மூட்டை பணம் கொண்டு வா. இல்லனா உன் அண்ணிய நான் வச்சு செய்வேன். ஜோக்கர், என் பொண்டாட்டிக்கு ஏதாவது ஆச்சு உன் சாமான வெட்டிடுவேன்டா நாயே. நான் இப்ப பணம் எடுத்துட்டு வரேன். நண்பர்களே, லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. உங்க அண்ணியை காப்பாத்த கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. டேய் ஜோக்கர், பணத்தை கீழே வச்சிட்டேன். இப்ப என் அண்ணியை விடு. செல்லம் வா, இங்க இருந்து இப்பவே ஓடி போயிடலாம்.
நண்பர்களே, நீங்க லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த இமோஜியை கமெண்ட் பண்ணீங்கன்னா எக்ஸாம்ல பாஸ் ஆகிடுவீங்கள். ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணலனா ஃபெயில் ஆகிடுவீங்கள்.
ச்சே, ஹல்க் என்னை ஏமாத்திட்டான். பண மூட்டைன்னு சொல்லி பி மூட்டைய கொடுத்துட்டான். அடே பைத்தியக்கார ஹல்க்.